பொய் பேசாம உண்மையை மட்டும் சொல்லுங்க. இது உங்க லைஃப்ல நடந்திருக்கா இல்லையான்னு. நம்ம எல்லாருக்குமே லைஃப்ல ஒரு ஃபேவரட் பர்சன் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க தான் நமக்கு எல்லாமாவும் இருப்பாங்க. உங்களை பத்தி உங்க அப்பா அம்மா கூட சில விஷயங்கள் தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா உங்க ஃபேவரட் பர்சனுக்கும் உங்களுக்கும் நடுவுல எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இருந்திருக்காது. நீங்க கூட நினைச்சிருப்பீங்களே, ஏதோ இவங்க தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் டிராவல் பண்ண போறாங்க. ஏன்னா நானும் அப்படிதானேங்க நினைச்சேன். ஆனா நம்ம லைஃபை விட்டு பிரிஞ்சு போற முத ஆளே அவங்களாதான் இருப்பாங்க. பாசம் வைங்க, தப்பு இல்ல. ஆனா மொத்த பாசத்தையும் ஒருத்தர் மேலேயே வச்சிடாதீங்க. ஒருவேளை அப்படி வச்சிட்டீங்கன்னு வைங்களேன், கடைசியில கஷ்டப்பட போறது நீங்களா தான் இருப்பீங்க. உடம்ப பாத்துக்கோங்க. இல்ல இல்ல, சாரி சாரி, Hearta பாத்துக்கோங்க.
கோர்ஸ், நான் தானே பைக் இங்க ஓட்டிட்டே வந்தேன். சூப்பர் மச்சான்.
உன் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் கல்யாணத்துக்கு தானே வந்திருக்க?